மீது அமைச்சர் ரகுபதி கடும் தாக்குதல். கொத்தடிமைகள் என அறிந்தும் திமுகவில் தொடர்ந்திருக்கும் தொண்டர்கள்தான் தியாகிகள்! எடப்பாடி சுளீர் பேச்சு. அரசு மதுக்கடைகள் மட்டுமல்ல, இறைச்சி கடைகளுக்கும் ஏப்ரல் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி அன்று லீவு அறிவிப்பு. மீனவர் விடுதலை தீர்மானம். கண்மூடி காதுகளை அடைத்து வாய்மூடி மௌனியாக மத்திய அரசு. முதல்வர் ஸ்டாலின் காட்டம். கோவையில் தங்களது சமூகத்தை சேர்ந்த பெண்ணிடம் பேசியதால் ஆத்திரமடைந்த கும்பல் கல்லூரி மாணவரை மிரட்டியதோடு மட்டுமல்லாமல் பீர் பாட்டில், கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் கொடூரமாக தாக்கியதில் தலை, முகம், கண் பகுதியில் பலத்த காயமடைந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக 10 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் இன்று சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் வெளியேறாமல் சட்டசபைக்குள் அமர்ந்திருந்தார். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடையேயான மோதல் தொடர்ந்து வருவது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டின் மீது தங்களுக்கு எந்த உரிமையும் பங்கும் இல்லை என பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய ராம்குமாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக எம்எல்ஏக்கள் 13 பேர் சஸ்பெண்ட். சபாநாயகர் உத்தரவை அடுத்து உடனே வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி. பாஜகவை போல சிஎம் பொலிட் பீரோவில் இருந்து 75 வயது சீனியர்கள் அவுட். மத்திய குழுவில் 30 புதுமுகங்கள். டாஸ்மாக்கில் ஊழல் என குறிப்பிடும் வகையில் சட்டசபையில் பேட்ஜ் அணிந்த திமுக. அந்த தியாகி யார் என்ற வாசகம் பொறித்த பேட்ஜ் அணிந்து அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்கு வருகை தந்துள்ளனர். சர்ச்சையானது மோடியின் இலங்கை பயணம். அதெப்படி பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடலாம்? வைகோ ஆவேசம். அம்பேத்கர் பிறந்தநாளை விமரிசையாக கொண்டாட தமிழக பாஜகவில் 7 பேர் கொண்ட குழு அமைத்த அண்ணாமலை. தாது மணல் முறைகேடு. தமிழ்நாட்டில் 12 இடங்களில் சிபிஐ சோதனை. 7 வழக்குகள் பதிவு. தொடரும் விசாரணை. பிரதமர் நிகழ்ச்சியை புறக்கணித்து பிரதமரை அவமானப்படுத்திய முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். கொந்தளித்த அண்ணாமலை. இந்த ஆட்சியை மகளிருக்கான ஆட்சி என்பது உங்களுக்கு தெரியும். கோவையில் நெகிழ்ந்த முதல்வர் ஸ்டாலின்.
எனக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இல்லை. போர்க்களத்தில் நிற்கும் தளபதியாக பார்க்கின்றேன். அண்ணாமலை. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி பகுஜன் சமாஜ் மேலிட பிரதிநிதிகளை ஆதரவாளருடன் அலறவிட்ட சம்பவம். ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி பகுஜன் சமாஜ் மேலிட பிரதிநிதிகளை ஆதரவாளருடன் அலறவிட்ட சம்பவம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மொத்தம் 1299 சார்பு ஆய்வாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நான் கேள்வி கேட்டா அப்பாவுக்கு எரிச்சலாகுது. இலவு காத்த கிளி போல காத்திருக்கிறேன். வேல்முருகன் ஆதங்கம். வெயில் படத்தில் பன்றி மேய்ப்பவரை வில்லனாக காட்டியதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என இயக்குனர் வசந்தபாலன் தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுகவின் கூட்டணி கட்சிதான் அமலாக்கத்துறை. அமைச்சர் ரகுபதி பரபர பேட்டி. மத்திய அரசு கேஸ் சிலிண்டர் விலையை ரூ. 50 உயர்த்தியுள்ளது.
பெட்ரோல், டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு ரூ. 2 உயர்த்தப்பட்டாலும் சில்லறை விற்பனையில் விலை உயர்வு இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். சீமானுக்கு நீதிமன்றம் உத்தரவு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த வழக்கில் சீமான் நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த வாரத்திலிருந்து தங்கம் விலை குறைந்து வருகிறது. கடந்த சனிக்கிழமை ஏப்ரல் 6ஆம் தேதி ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூ. 90 குறைந்து ஒரு கிராம் ரூ. 8,310-க்கும், சவரனுக்கு ரூ. 720 குறைந்து ஒரு சவரன் ரூ. 66,480-க்கும் விற்பனை செய்யப்பட்டது. கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு! ஏழை மக்களின் தலையில் இடியை இறக்கிய மத்திய அரசு- செல்வப்பெருந்தகை கண்டனம். திமுகவின் ஆட்டம் ஆரம்பம்! வக்பு சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் ஆ.ராசா. தமிழகத்தின் நம்பர் 1 துரோகி, பாஜக பாதந்தாங்கி எடப்பாடி பழனிசாமி மீது அமைச்சர் ரகுபதி கடும் தாக்குதல். கொத்தடிமைகள் என அறிந்தும் திமுகவில் தொடர்ந்திருக்கும் தொண்டர்கள்தான் தியாகிகள்! எடப்பாடி சுளீர் பேச்சு. அரசு மதுக்கடைகள் மட்டுமல்ல, இறைச்சி கடைகளுக்கும் ஏப்ரல் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி அன்று லீவு அறிவிப்பு. மீனவர் விடுதலை தீர்மானம்! கண்மூடி காதுகளை அடைத்து வாய்மூடி மௌனியாக மத்திய அரசு- முதல்வர் ஸ்டாலின் காட்டம். கோவையில் தங்களது சமூகத்தை சேர்ந்த பெண்ணிடம் பேசியதால் ஆத்திரமடைந்த கும்பல் கல்லூரி மாணவரை மிரட்டியதோடு மட்டுமல்லாமல் பீர் பாட்டில், கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களால் கொடூரமாக தாக்கியதில் தலை, முகம், கண் பகுதியில் பலத்த காயமடைந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக 10 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் இன்று சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் வெளியேறாமல் சட்டசபைக்குள் அமர்ந்திருந்தார். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடையேயான மோதல் தொடர்ந்து வருவது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டின் மீது தங்களுக்கு எந்த உரிமையும் பங்கும் இல்லை என பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய ராம்குமாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக எம்எல்ஏக்கள் 13 பேர் சஸ்பெண்ட். சபாநாயகர் உத்தரவை அடுத்து உடனே வெளியேறிய எடப்பாடி பழனிசாமி. பாஜகவை போல சிஎம் பொலிட் பீரோவில் இருந்து 75 வயது சீனியர்கள் அவுட். மத்திய குழுவில் 30 புதுமுகங்கள். டாஸ்மாக்கில் ஊழல் என குறிப்பிடும் வகையில் சட்டசபையில் பேட்ஜ் அணிந்த திமுக.
அந்த தியாகி யார் என்ற வாசகம் பொறித்த பேட்ஜ் அணிந்து அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்கு வருகை தந்துள்ளனர். சர்ச்சையானது மோடியின் இலங்கை பயணம். அதெப்படி பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடலாம்? வைகோ ஆவேசம். அம்பேத்கர் பிறந்தநாளை விமரிசையாக கொண்டாட தமிழக பாஜகவில் 7 பேர் கொண்ட குழு அமைத்த அண்ணாமலை. தாது மணல் முறைகேடு. தமிழ்நாட்டில் 12 இடங்களில் சிபிஐ சோதனை. 7 வழக்குகள் பதிவு. தொடரும் விசாரணை. பிரதமர் நிகழ்ச்சியை புறக்கணித்து பிரதமரை அவமானப்படுத்திய முதல்வர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். கொந்தளித்த அண்ணாமலை. இந்த ஆட்சியை மகளிருக்கான ஆட்சி என்பது உங்களுக்கு தெரியும். கோவையில் நெகிழ்ந்த முதல்வர் ஸ்டாலின்.